பணமா பாசமா? மன நிறைவான வாழ்க்கைக்கு எது தேவை? பாரதி சொல்லுவான், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். பாரதிக்கே தேவைப்பட்டிருக்கு. ஆமாம், அந்த காணி நிலத்திடையே என்ன வேணும்னு கேட்குறாரு? ஒரு பங்களா வேணும்னு கேட்குறாரு. அந்த பங்களா பக்கத்தில் ஒரு கேணி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஒரு கிணறு வேணுமா? அந்த கிண கேணி அதை சுற்றி இளநீரும் கீற்றும் இளநீரும் பத்து பதினைந்து தென்னை மரமும் வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. பங்களா வேணும், தோப்பு வேணும், நிலம் வேணும், எல்லாம் எனக்கு வேணும். அங்கே குயில் பாட்டு வேணும், அங்கே தெண்டல் வேணும், இளநீர் வேணும். அப்போ எல்லாம் தேவை இருக்கா? அவருக்கே தேவைப்பட்டிருக்கிறே இல்லையா? அப்போ அதோடி முடிச்சிட்டாரா? அப்போ இவ்வளோ தந்தாச்சு பாரதிக்கு, இதெல்லாம் உனக்கு தந்தாச்சு பாரதி, தந்துட்டோம், இன்பமா சந்தோஷமா மகிழ்ச்சியா அப்படிங்கும்போது தான் கடைசியில் அவர் சொல்கிறாரு, அருகே ஒரு பத்தினி பெண் வேண்டும், எங்கள் கூட்டு களியிலே கவிதை பிறக்க வேண்டும். பக்கத்தில் ஒரு பத்தினி பெண் வேணும், மனைவி, எங்கள் கூட்டுக்களியிலே ஒரு கவிதை பிறக்க வேண்டும். நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கவிதைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. அரிரோ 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 அரிரோ. எப்படி நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே. அப்போ என்ன இந்த கவிதை? குழந்தை, அந்த மனைவி, இந்த வாழ்க்கை தான் நிறைவான இன்பத்தை தருகிறதுன்னு அவரே சொல்கிறார் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாம் வேணும், காணி நிலம் வேணும், தோப்பு வேணும், துறை வேணும், அதுவும் வேண்டான்னு கிடையாது. ஏமாத்துவான். பாசத்துக்கு எப்போவுமே அடிமை ஆயிடக்கூடாது. பாசத்துக்காக நாம் விழுந்துடக்கூடாது. பாசம் பாசம்னு வீட்டுக்குள்ளே அம்மா பாசம், எங்கள் அம்மா சாப்பாடு, எங்கள் அம்மாக்கா மீன் குழம்பு கறி குழம்பு சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே கிடந்தவன் விளங்கினதாட்டே சரித்திரம் கிடையாது. போகணும், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. அப்போந்தான் அம்மாவையும் காப்பாற்ற முடியும், மனைவியும் காப்பாற்ற முடியும், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை தர முடியும், நல்ல ஆரோக்கியத்தை தர முடியும், நல்ல வேலை வாய்ப்புகளையும் பெற்று தரணும்னு சொன்னால் பைசா காசுங்கக்கூடியது தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ரத்தன் டாட்டா சம்பாதிக்காத பணமாங்க எவ்வளவு? எத் அன்னைக்கு ரத்தன் எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருக்காங்க. ஆனால் ரத்தன் டாட்டாவை நம்ம பேசுகிறோம் அவர் இறந்த பிறகு. எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, கோடி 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 கணக்காகலாம் சந் நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் விவேக்கையும் விஜயகாந்தையும் நம்ம பேசுகிறோம். பேசுகிறோமா இல்லையா? என்ன காரணம்? ஏதோ ஒரு காரணம் இங்கே இருக்குது. பணம் எல்லாருக்கும் இருந்து, ஆனால் இவர்கள் பணத்தை மற்றவர்களுக்கு கொடுத்தார்கள். ரத்தன் டாட்டா இன்னைக்கு நீங்கள் செய்தித்தாளில் படி தன்னுடைய வீட்டு நாயை பாதுகாக்கணும் சொல்லி உயில் எழுதி வச்சிருக்காரு. அதை பாதுகாக்கவனுக்கு சொத்து.
அவனுக்கு கொஞ்சம். வீட்டில் வேலை பார்த்து சமைச்சு போட்டவனுக்கு சொத்து. தன்னோடனே இருந்த சாந்தனு அப்படிங்கக்கூடிய ஒருத்தனுக்கு, ஒரு இளைஞன் அவன், அந்த சாந்தனுவை சேர்த்த கதை சூப்பர் கதையாகும். எப்படி சேர்த்தார் தெரியுமா? அவனுடைய திறமை, தொழில்நுட்பம் அதெல்லாம் கிடையாது. இந்த சாந்தனு மும்பையில் உள்ள ஒருத்தன், மும்பையில் அந்த ஹைவேஸில் இந்த நாய்கள் அடிபட்டு செத்து விழுதை இவன் பார்த்துருக்கான். இவன் இளைஞன், மாணவன், படிச்சுட்டு இருக்கான். நான் நான் அடிக்கடி நாய்கள்லாம் செத்து செத்து நம்ம ரோட்டில் பார்க்குறோம்ல, நாயெல்லாம் செத்து விழுத வண்டிகளில் அடிபட்டுறத தெரியாமல் போய் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. இந்த நாய்க்கு கழுத்தில் ரிஃப்ளெக்டர் இருக்கு இல்லையா, ரிஃப்ளெக்டரை கட்டி விட்டுட்டா அவன் வரக்கூடியவனுக்கு சிலவனாவது கொஞ்சமாவது மிஞ்சும்ல, ஒதுங்கி போவான், நாய் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அப்போ அதை பார்த்து வண்டிக்காரன் கொஞ்சம் ஒதுங்கி போகலாம், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நாய்களை காப்பாற்றலாம் அப்படிங்கிற நாய்களுக்கு மேலே அவனுக்கு பாசம். ஆனால் அந்த ரிஃப்ளெக்டர்லாம் வாங்கி கட்டணும், இதுக்கு எங்கே ரூபா இருக்குது அப்படின்னு பார்த்தா அவன்கிட்ட ரூபா இல்லை. இந்த ஃபண்டுக்காக, அதுக்கு ரிஃப்ளெக்டர் வாங்குறதுக்காக டாட்டாவுக்கு லெட்ரு எழுதுறான். டாட்டா படிக்கிறார், அவனை வர சொல்கிறார், படிச்சுட்டு வரணும் வா. ஃபண்டையும் கொடுத்து அவன்கிட்ட சொல்லிவிட்டார், நீ படித்து முடித்தோடனே எங்கே தான் வரணும், என்கிட்ட தான் வந்து சேரணும்னு சொல்லி சேர்த்துக்கிட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு அன்பு, எவ்வளவு பெரிய ஒரு பண்பு அவர்களுக்குள் இருந்திருக்கின்றது என்பதுதான் முக்கியம். அதனால தான் அன்னைக்கு உலகமே அவரை பேசிக்கிட்டு இருக்கு, ரத்தன் டாட்டாவை, ஒரு விஜயகாந்தை. நான் நடித்து கோடி சம்பாதிக்கிறது பெருசு இல்லைங்க, நான் வளர்ந்து பெரிய ஆளாகிறது பெருசு, பெரிய பிரபலமாகி பேட்டி கொடுத்துட்டு திரிகிறது பெருசு இல்லைங்க. ஆனால் என்னால் நாலு பேர் வளர்க்கப்பட்டிருக்க வேண்டும், அவன்தான் மனுஷன். அது யார் செய்தா அப்படின்னு சொன்னால் விஜயகாந்த் செய்தார். புரட்சி தலைவர் அதை செய்தார். நீங்கள் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் லிஸ்ட் எடுத்து பாருங்க, இவரையும் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சமூகத்திற்கு, இந்த மனிதர்களுக்கு, ஏன் தன்னை போன்ற சக நடிகர்களுக்கு, தன்னை போல பல பிரபல நடிகர்களை, எவ்வளோ பெரிய நடிகர்கள்லாம் உருவாக்கி விட்டுருக்காரு. நம்ம பெரிய லிஸ்டே போட்டு விடலாம், அறிமுகப்படுத்தி எத்தனையோ பெரிய இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுத்து, நீ திரைப்பட கல்லூரி மாணவர்கள்லாம் போய் சின்ன பையன் மாதிரிலாம் போய் நின்னான், ஐயா ஒரு படம் எடுக்கணும்னு ஆசை, நான் நடிக்கிறேன்டா நீ எடு கொடுத்தாரா? அதுக்காக தான் விஜயகாந்தை இன்னைக்கும் இந்த உலகம் அவர் மறைந்த பிறகும் பேசிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இவளிடம் இருந்த பண்பு இதுதான். பணம் ரெண்டாவது, அவங்களுக்கு பணம் இருந்தா, ஆனால் பணத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்தார்கள். ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன், அன்பாலே சேரும் உள்ளங்கள் சேர நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்பிற்கும் பண்பிற்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவியம்.
நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே. இதுதான் இந்த பண்பு இருந்துன்னா பணம் ரெண்டாவது, ரெண்டும் தேவைதான். ஆனால் முதலிடத்தில் கொஞ்சம் பாசம் என்ன செய்கிறது, முந்துகின்றது. பணம் இப்படிப்பட்டவங்ககிட்ட சேரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. இப்படிப்பட்டவங்கள்ட்ட வந்து இருந்தால் அந்த பணத்துக்கும் ஒரு மதிப்பு, அதுவும் அப்போ தான் சந்தோஷப்படும். கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன், ரொம்ப எளிமையாக. இப்போ ஒரு சம்பவம், வயநாட்டில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட நானூறு பேர் இறந்து போனாங்க, குடும்பத்தோடு செத்து போனாங்க. நிறைய குடும்பங்கள் போயிட்டு அழிஞ்சு போச்சு. நானூறு பேர் பலியாகினதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுகின்றது. இந்த நிலச்சரிவில் இது நடந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு காணொளி, அந்த காணொளியில் பார்த்தா அப்படியே அழுக வந்துடும். ஒரு சின்ன பையன், ஒரு அஞ்சு ஆறு வயசு பையன் அப்படியே உட்கார வச்சிருக்கு. அவன் கேட்டுகிட்டே இருக்கான் மலையாளத்தில், இந்த அச்சன் எவடே, இந்த அச்சன் எவடே, அச்சன் வேணும், எனக்கு அச்சன் வேணும், எனக்கு அச்சன் வேணும், அச்சா வரு, அச்சா அச்சா வரு, அச்சா வரு, எனக்கு அச்சன் வேணும், அச்சா அச்சான்னு சொல்லிட்டு அப்ப அப்பா அப்பான்னுட்டு கதறான் அந்த பிள்ளை கண்ணீர் விட்டு. சுற்றி நிற்கவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஆறுதல் படுத்துகிறாங்க, அச்சா வரும்டா, அச்சா வரும், அச்சா வரும்னு சொல்லி. ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒரு சம்பவம், இந்த ஒரு பிள்ளை, இந்த பிள்ளை மட்டும் இல்லை, அங்கே இருந்த அத்தனை பேரும் உயிர் பிழைச்சவெல்லாம் எதை தேடினா, என் காரு உள்ளே கிடந்து போயிட்டுன்னு தேடினானா, என் சொத்து பத்திரம் எங்கே போச்சோ தேடினானா, என் வாட்சி எங்கே போய், என் நகையெல்லாம் போயிட்டோ தேடினானா, என் வீடு போயிட்டே அப்படின்னு ஏன் தேடினா? முதல்ல நம்ம அடிப்படை பண்பு இதுதான். யாராக இருந்தாலும் என் அப்பா எங்கே, என் பிள்ளை எங்கே, என் அண்ணன் எங்கே, சண்டை போட்டுட்டு இருந்தாலும் என் எத்த வீட்டுக்காரன் எங்கே, அண்ணன் செத்து மேந்து போகிறானே, ஐயோ சண்டை போட்டுட்டு தான் போயிருப்பான், ஐயோ போகிறானே, இப்படி துடிக்க தான் நம்ம இயல்பு, இதுதான் இயற்கை. ஆனால் மாற்றிக்கிட்டோம், நம்ம நடிக்கிறோம் பணத்துக்காக, பதவிக்காக நம்ம என்ன செய்கிறோம், நடிக்கிறோம். அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, புருஷன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, பிரச்சனை வரதான் செய்யும். பத்து வரல்னா பத்து வரலும் ஒரே மாதிரி இருக்கிறதில்லை, ஆளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். குறைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. நம்முடைய பெரியோர்கள் அழகாக சொல்லி வைத்திருக்கின்றார்கள், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. பிரச்சனைகள் இருக்கும், ஆளுக்கு ஒரு விருப்பங்கள் இருக்கும், ஆளுக்கு ஒரு ஆசைகள் இருக்கும், ஆளுக்கு ஒரு குணம் இருக்கும். நம்ம அண்ணன் தானே, நம்முடைய புரு நம்ம புருஷன் தானே, நம்ம பிள்ளை தானே, சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே அனுசரணையாக போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். பணத்தை திமிரா காணிக்கிறதும் அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிற்காது தம்பி. பணத்திமிரெல்லாம் ரொம்ப நாள் நிற்காது, கொஞ்ச நாள் அப்படி போகும். அதனால தான் ரொம்ப அழகாக ஒரு கவிஞன் சொல்லுவான், சொந்த பந்தம் சேர்ந்திருந்தா சொத்து சுகம் தேவையில்லை, சொந்தம் விட்டு போச்சுதுன்னா வாழுறதில் லாபம் இல்லை, பொன்னும் பொருள் போகும் வரும் அன்பு மட்டும் போவதில்லை, தேடும் பணம் ஓடிவிடும் தெய்வம் விட்டு போவதில்லை. காருக்கும் ஊருக்கும் பேருக்கும் இஷ்டப்பட்டு வாழ்கின்ற வாழ்க்கையில் என்றுமே அர்த்தமில்லை. இதை அறிஞ்சும் உண்மை புரிஞ்சும், இதை அறிஞ்சும் உண்மை புரிஞ்சும் இன்னும் மயக்கமா? ஆணென்ன பெண்ணென்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓர் குலம்தான். வீடென்ன நாடென்ன காடென்ன மேடென்ன எல்லாம் ஓர் நிலம்தான். நீயும் பத்து மாசம் நானும் பத்து மாசம் வாழும் இந்த நேசம். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆயிரம் குறைகள் இருந்தாலும் பணம் பயன்படுத்திக்கிடுவோம், பணத்தை பயன்படுத்திக்கிடுவோம். பணம் நம்மை பயன்படுத்தாமல் பார்த்து கொள்வோம். உறவுகள் தான், அன்புதான் இந்த வாழ்க்கையை செழித்து நிற்கும். அன்பு இருக்கின்ற வகையில் தான் இந்த பூமியே சுத்தும் சுத்தும்.